இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. இங்க பிரியான்ற ஒரு பொண்ணு காதல் ஜோடிகள் இருக்க பார்க்கல பூக்களை வியாபாரம் பண்றாள். அவள் பூக்களை வியாபாரம் பண்ணிட்டு வரும்போது கண்ணு தெரியாத ஒரு பையனை இடிச்சிடுறான். உடனே அந்த பையனை தூக்கி, என்ன மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தெரியாமல் இடிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு பென்சில் உட்கார வைக்கிறாள். அந்த பையனும் பரவாயில்லைங்க, நீங்க என்ன வேணும்னேவா இடிச்சீங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு thanks சொல்றான். இப்படியே ரெண்டு பேரும் பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. அந்த பொண்ணு போறப்ப அவள் கையில இருக்க ஒரு ரோஜா பூவை அந்த பையன் கிட்ட கொடுத்துட்டு போறா. பிரியா அங்க இருந்து போறத பார்த்த அவளோட ஃப்ரெண்டு அந்த பார்வை இழந்த பையனையே பார்த்துக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு நாள் பிரியாவும் அவளோட ஃப்ரெண்டும் பாக்ல பூ வித்துக்கிட்டு வரும்போது அந்த பார்வை இழந்த பையன் அங்க உட்கார்ந்து இருக்கான். அவன் பார்த்த உடனே பிரியா அவளோட ஃப்ரெண்டை அனுப்பி வச்சுட்டு அந்த பையன் கிட்ட போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காள். இப்படியே கொஞ்ச நாள் போகுது. பிரியாவும் அந்த பையனும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. இவங்க சந்தோஷமா ஒன்னா இருக்கிறத பார்த்துட்டு பிரியாவோட ஃப்ரெண்டு ரொம்பவே பொறாமைப்படுகிறாள். எப்பவும் போல பிரியா அந்த பையனுக்கு ஒரு ரோஜா பூவை கொடுத்துட்டு போகும்போது அந்த பையன் பிரியாவை கூப்பிட்டு தன்னோட காதல சொல்றான். எனக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல கண் ஆபரேஷன் நடக்க போகுது. எனக்கு திரும்பவும் பார்வை வந்ததுக்கு அப்புறம் நீ எப்படி இருந்தாலும் சரி, நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பையனுக்கு ஹாஸ்பிடல்ல நல்லபடியா கண்ணு ஆபரேஷன் முடியுது. உடனே அந்த பையன் ஹாஸ்பிடல்ல இருந்து கிளம்பி பிரியாவை பார்ப்பதற்காக வேக வேகமா பார்க்குக்கு ஓடி வருகிறான். அப்போ பிரியாவோட ஃப்ரெண்டு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு அந்த இடத்துல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காள். உடனே இந்த பையனும் இவ தான் நம்ம பிரியான்னு நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கிட்ட போய் நீ தான் பிரியாவான்னு கேட்கிறான். அதுக்கு பிரியாவோட ஃப்ரெண்டு அவளுக்கு துரோகம் பண்ணிட்டு இந்த பையன் கிட்ட, ஆமா நான் தான் பிரியான்னு பொய் சொல்றா. உடனே அந்த பையன் இவ தான் நம்ம பிரியான்னு நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டே போறான். இத பார்த்த பிரியா மனசு உடைஞ்சு போயிரா. அடுத்த நாள் இந்த பையன் பிரியாவுக்கு ஒரு அழகான ட்ரெஸ் வாங்கிட்டு வரான். அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ் வாங்கிட்டு ரொம்பவே நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு வராங்க. இதையெல்லாம் பார்த்து மனச உடைஞ்சு போன பிரியா அந்த பையன் போனதுக்கு அப்புறம் தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட போய், நீ ஏன் எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுன்னு கேட்கும்போது அதுக்கு அந்த பிரியாவோட ஃப்ரெண்டு, நீ ஆரம்பத்துல அந்த பையனோட ரொம்ப க்ளோஸா பழகிட்டு இருந்த, அதை என்னால கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியல. எனக்கும் அந்த பையன் ரொம்ப பிடிச்சிருக்கு, நானும் அவனும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். இதுக்கப்புறம் எங்க வழியில நீ குறுக்க வராத, நீ இங்க இருந்து எங்கேயாவது ஓடி போய் பிழைச்சுக்கோன்னு சொல்லிட்டு கையில கொஞ்சமா பணத்தையும் கொடுத்து, இனிமே இந்த பார்க் பக்கமே வந்துடாத, என்னோட கண்ணுல நீ பற்றாதன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. இதை கேட்டு பிரியா மனசு நொறுங்கி போயிடுறாள். அடுத்த நாள் அந்த பையன் பிரியாவோட ஃப்ரெண்ட கூட்டிட்டு வந்து பிரியா கிட்ட இருந்து ஒரு ரோஜா பூவை வாங்கி பிரியா ஃப்ரெண்டு முன்னாடியே பிரியா கிட்ட தன்னோட காதல சொல்றான். இதை பார்த்து பிரியாவோட ஃப்ரெண்டு ஷாக் ஆகிறார். ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, இந்த பையன் ட்ரெஸ் கொடுத்த அன்னைக்கு பிரியாவும் அவளோட ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருந்ததை இந்த பையன் கேட்டிருப்பான். அப்பதான் இந்த பையனுக்கு தெரிய வந்திருக்கு உண்மையான பிரியா இவ கிடையாது, இவள் தான். உடனே இந்த பையன் பிரியாவோட தோள் மேல கைய போட்டு பிரியாவோட ஃப்ரெண்டு கிட்ட, நீ உன்னோட ஃப்ரெண்டுக்கே துரோகம் பண்ணிருக்க, நம்புன நண்பனுக்கு துரோகம் பண்றது எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா உனக்கு, உன்னை எப்பவுமே மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிரியாவை அங்க இருந்து கூட்டிட்டு போறான். இந்த லவ் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணிட்டு உங்க கருத்தை சொல்லுங்க.